வணக்கம். வாஸ்து சாஸ்திரம் மனை வாங்குறத பத்தி பார்த்துட்டு இருக்கோம். மனை வாங்குறதுன்னு சொல்லும்போது மனை வாங்கக்கூடிய ஏரியா, அதாவது அந்த மனையை சுற்றி இருக்கக்கூடிய அட்மாஸ்பியர், சுற்றுப்புறம் எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்றது மிக முக்கியமான ஒன்று. சிலருக்கு வந்து நல்ல மனை அமைஞ்சிரும், ஆனா அதனுடைய சுற்றுப்புறம் சரியாக இருக்காது. அதனால வாஸ்து குறைபாடுகள் இருக்கும், பிரச்சனைகள் ஏற்படும். அந்த இடத்துல ஏதாவது வில்லங்கம் இருக்கும், அல்லது அதுல கட்டிடங்கள் கட்ட முடியாது, கட்டும்போது தடைகள் வரும், கட்டினாலும் குடியிருக்க முடியாது. குடியிருந்தாலும் வாஸ்து ரீதியாக ஏதாவது பிரச்சனை இருக்கும், இருக்கக்கூடியவர்களுக்கு ஏதாவது குறைபாடுகள், பிரச்சனை, கஷ்டங்கள் இருக்கும். அதனால மனை அமைந்து விட்டால் மட்டும் போதாது, அதனுடைய சுற்றுப்புறம் சரியாக அமையணும். சுற்றுப்புறம் சொல்லும்போது எப்படிப்பட்ட இடங்கள்ல மனை வாங்கணும் வாங்கக்கூடாதுன்னு முதல்ல பார்த்துடலாம். கோவிலுக்கு அருகில மனை வாங்கக்கூடாது. கோவில்னு சொல்லும்போது பழங்கால ஆலயங்கள், சிதம்பரம் நடராஜர் கோவிலுக்கு போறோம், மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலுக்கு போறோம், இன்னும் சிறப்பாக தஞ்சை பிரகதீஸ்வரர் ஆலயத்துக்கு போறோம். அந்த கோவிலை சுற்றிலும் அதிகமான நிலப்பரப்பு காலியாகத்தான் இருக்கும். பக்கத்துல குடியிருப்புகளோ எந்த ஒரு கட்டிடமும் இருக்காது. சாதாரணமாக பெரிய கோயில்களை சுற்றியே நான்கு புறமும் மாட வீதிகள் இருக்கும். கோவிலை ஒட்டி நெருக்கமாக நாம் குடியிருக்க கூடாது. சரி, நாம் தான் குடியில்லை, அதை வந்து வணிக வியாபார நிறுவனமாக அதை சார்ந்த கட்டிடங்கள் உருவாக்கலன்னு சொன்னாலும் கூட அதுவும் கூட தோஷம்தான். அதனால கோவிலுக்கு மிக அருகாமையில், அதாவது நான்கு மாட வீதிகள் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பகுதி, அதை தாண்டி தான் நம்ம வந்து இந்த மனையை வாங்கணும். அதற்கு நடுவுல மனை இருந்தா வாங்குவதை தவிர்க்கணும். இது ஒன்று. அடுத்ததாக மயானம்னு சொல்லக்கூடிய சுடுகாடு, இடுகாடுன்னு சொல்லுவாங்க. இதற்கு அருகில வந்து மனை வாங்கக்கூடாது. முன்னெல்லாம் வந்து நம்முடைய முன்னோர்கள் கடைபிடித்த விஷயம், கிராமமாக இருந்தாலும் சரி நகரமாக இருந்தாலும் சரி, அந்த ஊருக்கு எல்லையில தான் வந்து மயானம் இருக்கும். அந்த ஊருக்கும் அதற்கும் சம்பந்தமே இருக்காது. ஆனா இப்பெல்லாம் வந்து அதிகமாக நகரமயமாக ஆகக்கூடிய ஒரு காரணம். இரண்டாவது மின்சார மயானங்கள் வந்துருச்சு. அதனால ஊரை ஒட்டி இது இருக்கு, இதை ஒட்டி வந்து நிறைய மனைகள் இருக்கு, நிறைய வீடு குடியிருப்பு பகுதிகள் இருக்கு. முடிந்த அளவிற்கு இதை தவிர்க்கணும். இது தோஷம். எனக்கு வந்து பயம் கிடையாது, அதனால நான் இருப்பேன்னு சொல்றது வேற. பயம் சார்ந்த விஷயத்திற்காக மட்டும் ஆன்மீகம், ஜோதிடம், வாஸ்து, கோவில்கள், சுவாமி பக்தி வழிபடுவது போன்ற விஷயம் கிடையாது. அதற்கு பின்பாக நிறைய அறிவியல் பூர்வமான காரணங்கள் இருக்கு. அதனால மயானத்திற்கு அருகில் இருக்கக்கூடிய நிலப்பரப்புகளை, அந்த மனையை வந்து வாங்குறத தவிர்த்திடணும். அதுக்கப்புறம் பொதுவாக குன்றுகள், மலை குன்றுன்னு சொல்லக்கூடிய இடத்திற்கு அருகில் இருக்கக்கூடிய மனை வாங்குறத தவிர்க்கணும். அதே போன்று குட்டை, மலைன்னு சொல்லும்போது உயரமாக இருக்கு, குட்டை, குளம், ஆறு, ஏரி போன்ற நீர் பரப்புகள், இதற்கு அருகில் இருக்கக்கூடிய மனையை தவிர்த்திடணும். அப்படி இந்த நீர் பரப்புகள் இருக்கக்கூடிய இடத்துல மனை வாங்கி கடந்த வருடங்கள்ல வந்து பெரும் மழை பெய்த போது சேதத்தை வந்து கண்கூடா பார்த்தோம். அதுவும் நகரத்துல, ஹார்ட் ஆஃப் the சிட்டின்னு சொல்லக்கூடியது தமிழ்நாட்டுடைய தலைநகரம் சென்னை, அதுல நம்ம பார்த்தோம்.
அடுத்ததாக பெரிய தொழிற்சாலைகள், மின்சாரம் சம்பந்தப்பட்ட ஒரு டிரான்ஸ்பார்மர்னு சொல்றோம் இல்லையா, இது பக்கத்துல மனையை வந்து தவிர்க்கணும். இதுவும் கூட கிராமங்கள்ல வந்து டிரான்ஸ்பார்மர் இருக்குன்னு சொல்லும்போது குடியிருப்புகளோ அல்லது குடியிருப்புகள் இருக்கக்கூடிய சாலைகள்லயோ இருக்காது. இது வந்து தனியாக ஒரு இடத்துல தான், ஊருக்கு வெளியில இருக்கும். இதை தவிர்க்கணும். இப்படியாக முதல்ல தவிர்க்க வேண்டிய விஷயங்களை நம்ம பார்த்துக்கணும். அதையெல்லாம் தவிர்த்துட்டாலே போதும், நல்ல மனை கிடைச்சிடும். அதனால நல்ல மனை இருக்கு, வாஸ்துப்படி இருக்கு அப்படின்னு சொன்னாலும் கூட அந்த மனையை சுற்றி இருக்கக்கூடிய சுற்றுப்புறம் இது என்னென்ன நம்முடைய ஆன்மீக ரீதியாக எந்தெந்த இடத்திற்கு அருகில் இருக்கக்கூடாது அப்படின்ற விஷயத்தையும், பிறகு நம்முடைய ஆரோக்கியத்திற்கு எந்த இடத்துல இருந்தா கேடு விளைவிக்கும் போன்ற விஷயத்தையும், நம்முடைய மனது பாதிக்கக்கூடிய இடத்துல அந்த மனை அமையக்கூடாது, சுற்றுப்புறத்துல இருக்கக்கூடிய விஷயங்கள் நம்முடைய மனதை பாதிக்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இடத்துல அந்த மனை அமையக்கூடாது. இதையெல்லாம் நம்ம சரியாக பார்த்து இதையெல்லாம் தவிர்த்து நல்ல சுற்றுப்புறத்தோடு கூடிய நல்ல மனைகளை தேர்ந்தெடுக்கும் போது அந்த மனையில நம்ம குடியிருப்புகள் வீடு கட்டினாலும் சரி, எந்த ஒரு கட்டிடம் கட்டினாலும் சரி, அது நமக்கும் பயன் தரும், மகிழ்ச்சியையும் தரும். நன்றி, வணக்கம்.